Welcome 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 to Ajith Vijay. So Mayandi Kudumbathar இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் எழுதணும், படம் பண்ணணும் அப்படின்னு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ டேக் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்காம நீங்கள் ஸ்கிரிப்டெலாம் எழுதக்கூடாது. இதை பாருங்க, ஒரு கேரக்டர் ஆர்க்கு எப்படிலாம் எழுதணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வந்திருக்கேன். இந்த படத்துலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு படத்துக்குள்ளே போயிடுவோமா? ஃபஸ்ட்டு மாயாண்டி குடும்பத்தார் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி இந்த படத்தை இப்போ பார்த்துருக்கேன். இப்போது பார்த்துட்டு வந்து உங்களுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறேன். எனக்கு இந்த படத்தை எங்கேருந்து ரிவ்யூ பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எஸ் எஸ் மேட்டுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தில் நடக்கிற கதை தான் வந்து இந்த மாயாண்டி குடும்பத்தாரின் கதை. அது மாயாண்டி குடும்பத்திலே நடக்கிறதுனால ஸோ மாயாண்டி குடும்பத்தான்னு சொல்லிட்டு கதையை பட கதையோட பேர் படத்தோட பேரை மாயாண்டி குடும்பத்தார்னு வச்சுட்டாங்க. ஒன்றும் பெரிய கதை இல்லை. என்ன கதைன்னா, மாயாண்டி விருமாண்டி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, ஓகேவா? ஒரு சொத்து பிரச்சனைனால ரெண்டு பேர் குடும்பமும் பிரிஞ்சிருவாங்க. இவன் இவனை கொல்றதுக்கும் இவன் இவனை கொல்றதுக்கும் போராட மாட்டான். இவன் தான் இவனை கொல்ல, அண்ணன் தான் தம்பியை கொல்ல போராடுவான். தம்பி விட்டு கொடுத்து போகிற மனநிலையில இருப்பான். சரி, ஓகே. இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்குல்ல, தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்காங்க. ஃபஸ்ட்டு விருமாண்டி அண்ணன் ஃபேமிலியை சொல்கிறேன். விருமாண்டி தான் அப்பா அப்பன். சிக்கன் சரி சொக்கன் விருமாண்டி, சின்ன விருமாண்டி, பாண்டி விருமாண்டி, மொக்க விருமாண்டி, மாயாண்டி விருமாண்டின்னு பெரிய விருமாண்டிக்கு அஞ்சு மகனுங்க இருக்கானுங்க. அப்புறம் மாயாண்டிக்கு நாலு மகன் ஒரு மகன். மகங்க பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன். ஸோ விருமாண்டியோட அஞ்சு கேரக்டர் சொன்னோம் பார்த்தீங்களா? அது அஞ்சு பேருமே வேலைலாம் ப்ரொஃபஷ்னலாக இல்லை, எங்கே பார்த்தாலும் குச்சி வெட்டிக்கிட்டு காடு காடுன்னு சுற்றிட்டு இருப்பாங்க. கொலகார பயலுவோ, அந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற வெஞ்சன்ஸோட இருக்கானுங்க. யாரு? விருமாண்டியோட பிள்ளைங்க. ஆனால் மாயாண்டி மாயாண்டி பிள்ளைங்க அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு. ஸோ மூத்த புள்ள தவசி. தவசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி, ஓகேவா? விவசாயத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்ச ஒரு கேரக்டர். ரெண்டாவது கேரக்டர் விருமாண்டி மாயாண்டி. ஸோ அண்ணன் சீமான் அண்ணே. ஸோ இந்த படத்தில் வந்து அவர் ஒரு போராளி. ஸோ அப்போவே புரட்சிகரமான பாட்டை இந்த படத்தில் அழகாக ப்ளேஸ் பண்ணி, ஸோ வறுமையில் வாழ்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அந்த பாட்டு நல்லா இருக்கும் கேட்க. படத்தில் ஒரு புரட்சிகரமான ஒரு பாடல். ஸோ அவர் இந்த படத்தில் ஒரு போராளி. மூணு சீனுச்சாமி, இவனுக்கு மைக் செட்டு போடுறது தான் வேலை, ஓகேவா? ஸோ நாலு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ பரமா. பரமா படிடா பரமா படிடா பரமா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே இப்போதைக்கு இருக்கிற பசங்களுக்குலாம் தெரியும். ஸோ பரமன். அஞ்சாவது ஒரு பொண்ணு சொக்கா. இது இல்லாமல் ஒரு ஹீரோயினி பூங்கொடி. இது இல்லாமல் ஒரு குடும்பம் அழகம்மாள் பேச்சு. ஸோ இந்த குடும்பத்தினால தான் இந்த மாயாண்டி விருமாண்டி குடும்பம் பிரிஞ்சிருக்கு, ஓகேவா? Comedy gangs Mayilsamy and Singampuli. அதாவது இந்த இவங்க பண்ணுற இந்த காமெடி இருக்குல்ல, இந்த மயில்சாமி சிங்கம்புலி, அதாவது வில்லேஜ் சைடு ஒரு வில்லேஜ் சப்ஜெக்டில் போனீங்கன்னா நீங்கள் நேரில் பார்க்குறத அப்படியே எடுத்து படமாக ரியாலிட்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இதில் காமெடியை சிங்கம் புலி தெறிக்க விட்டுருப்பார். என்ன கேட்டால் அந்த படத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டிங்கன்னா சிங்கம் புலி தான் அந்த மொத்த படத்துக்குமே ஹீரோ. ஏன்னா காமெடி அவர் வந்த சீனு ப்ளஸ் காமெடி பயங்கரமாக இருக்கும், வெறித்தனமாக சிரிச்ச காமெடியாகவும் இருக்கும். பட் அவன் தான் அந்த படத்துலேயே மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு கேரக்டர். ஆனால் அவன் கேட்குற கேள்விகளுக்கு தான் யாரும் பதில் சொல்ல முடியாது, ஓகேவா? இவராங்க இத்தனை கேரக்டர்ஸை வச்சுக்கிட்டு இந்த படம் எப்படி மூவ் ஆன் ஆகிறது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை வந்து எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலி சொந்தம் பந்தம்லாம் எப்படி இருக்கும், எப்படி வாழ்வோம், அடுத்து எப்படிலாம் போகும், அது எப்படிலாம் அந்த குடும்பம் காலகட்ட சூழ்நிலை அமையும் ஒரு குடும்பத்துக்குங்கிறது இருக்கும். ஸோ அதை நம்ம அடுத்து இதெல்லாம் நடக்க போகுதுங்கிறது ஒரு யதார்த்தம். அது அழகா ஒரு பயங்கரமாக ஒரு படைப்பாக மாயாண்டி குடும்பத்தார் வெளியே வந்திருக்கும். ஸோ இந்த மாயாண்டி குடும்பத்தார்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற ஃபேவரட் சீன்ஸ் பார்த்துருவோமா? மணிவண்ணன். ஸோ மாயாண்டிங்கிறதே அவர் தான். அந்த படத்தில் சொல்லுவாப்புல, தான் புள்ள கடைசி புள்ள தான் வந்து படிக்க போயிருப்பான் ஒரு காலேஜுக்கு. அங்கே ஒரு பிரச்சனை ஆகும். ஸோ காலேஜ்லேருந்து வந்து போஸ்ட்பான் பண்ணுற அளவுக்கு, சஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அது என்னென்னா, ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வெளியே வந்து படிக்கிறான், முதல் பட்டதாரி அப்படின்னு வச்சிங்களேன், அதுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் திங்லாம் இருக்கும்ல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த சீன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ படிடா பரமா, அதாவது நீ படித்து பெரிய உசரத்துக்கு போய் ஒரு ஆஃபீஸில் ஒரு ஃபேனுக்கு கீழே உட்காந்து ஒரு ஆஃபீஸர் மாதிரி நீ வேலை பார்க்கணும்டா, அதுக்காக தான்டா நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவோட வாயிலேருந்து வெளியே வர வார்த்தைங்கிறது அவ்வளோ ஒரு எமோஷ்னல் இருக்குது. அதுக்கு பயங்கர வேல்யூ இருக்குது. இந்த படத்தில் வந்து இந்த டைலாக் வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா ஹை பீக். ஏன்னா அவ்வளோ எமோஷனல் வந்து மணிவண்ணன் த்ரூ ஆக்டிங்கில் காமிச்சிருப்பார். அது பயங்கரமாக இருக்கும். அது வந்து என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படா இப்படி ஒரு டைலாக் கொண்டு போய் அங்கே வச்சிங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகும். ப்ளஸ் இதில் வந்து எமோஷனல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சின்ன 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 எமோஷனல்ஸ் தான் இருக்கும். பட் அதுவே வந்து ஒரு பர்டிகுலர் ஆடியன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதை அதை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கு இது வந்து ஒரு மாதிரி பீக்காக இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதில் அப்பா கேரக்டரில் இருக்கிற மணியை வந்து சொல்லுவாப்புல, ஒரு பிரியாணி சாப்பிட்ணுங்கிறத அவர் ஒரு ஆசையாக வச்சுருப்பாரு. ஆனால் அந்த படத்துலேயே அவர் வந்து பிரியாணி சாப்பிடாம செத்துருவாப்புல. அது வந்து அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தன் பையன் காலேஜ் போகிறான், ஒரு இடத்துக்கு போகிறான், அவன் அங்கே வந்து நாலு பேர்த்துக்கு மத்தியில் நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக இவர் சாட்டிஸ்ஃபை பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ணி இவர் வந்து அவன் பையனுக்காக எல்லாத்தையும் பண்ணி வச்சிருப்பாப்புல. அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு பிரியாணிக்கெல்லாம் வந்து இந்த சீனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு இன்டெப்த்தாக my heart அப்படியே ஒரு மாதிரி கிரை ஆகும். ஏன்னா ஸோ ஒரு அப்பா ஒரு தன் பையனுக்காக பண்ணுற அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து it's a very grateful. அதெல்லாம் நல்ல நல்ல ஃபாதர்ஸுக்கு கொண்டு போய் சேர்ற புண்ணியம். ஏன்னா அது அந்த சீனை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு மாதிரி பர்சனலாகவே பயங்கரமாக கனெக்டிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் அண்ணன் தம்பி இவங்களுடைய பாசத்தை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து ஒரு சின்ன சாங்கு தான். ஸோ ரெண்டு லைன் தான். இந்த ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா நாலு கால் கொண்ட மண்டபம் போல் அண்ணன் தம்பி நாங்கடா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ராஜாக்கள் மாளிகையில் நீ உட்காந்து சாப்பிட்டாலும் கிடைக்காத இன்பமும் சுவையும் அண்ணன் தம்பி நாலு பேர் உட்காந்து சாப்பிட்டா கிடைக்கும்பாங்க. அந்த மாதிரி தான். அப்படி ஒரு மாதிரி அந்த ஒரு நாலு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா ஒன்றா உட்காந்து சாப்பிட்டா அதுதான் இங்கே இந்த உலகத்திலே இருக்கிற பெரும் சுவை, அறுசுவை, சந்தோஷம் எல்லாமே. ஸோ உண்மையிலுமே இந்த படம் வந்து சில என்ன எனக்கெல்லாம் வந்து இந்த படம் பயங்கரமாக ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்கும். ஏன்னா it's a village சப்ஜெக்ட்ங்கிறத தாண்டி வந்து இதில் ப்ளே பண்ணப்பட்ட கேரக்டர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, ரியல் கேரக்டர்ஸ், அதெல்லாம் வந்து ரியலாகவே வந்து பயங்கரமாக இருக்கும். ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிற ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு மொய் வைப்பாங்க, அதாவது தாய்மாமா முறை செய்ய போகிறதுக்கு இந்த சீனில் போய் ஒருத்தர் மொய் வச்சுட்டு வருவான் பாருங்க பரம. அந்த சீனில் வந்து ஷொப்பப்பப்பப்பப்பா என்ன மாதிரி சீனு தெரியுமாங்க. அந்த சீனை பார்த்துட்டு நான் வந்து இன்னமும் எனக்கெல்லாம் வந்து அதை பார்த்தா ஒரு மாதிரி ஃபெல்ட் ஆகும், உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி பண்ணும். அந்த அளவுக்கு இந்த படத்தில் பிளேஸ் பண்ணப்பட்ட வசனங்களாக இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு யாராவது இந்த படத்துலேருந்து வர சின்ன சின்ன சீனை பார்த்து ஓவராக எமோஷ்னலாக இருக்கீங்கன்னா அது எந்த சீன் சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மாயாண்டி குடும்பத்தார் இந்த படத்தை எடுத்த ராசு மதுரவன், டு பி ஃப்ராங்க், இதுவுமே ஒரு one of the cult classic மூவின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இதோட படைப்புங்கிறது டோட்டலாகவே வித்தியாசமாக இருக்கும். ஸோ இந்த படத்துக்கு நான் என்றைக்கும் அடிமை.